டீ சாப்பிட்டு போயிடலாம். அக்கா ரெண்டு டீக்கா.
போடுற உட்காருங்க.
காசெல்லாம் இல்லை போ.
ஏக்கா அப்படி பேசுகிற? பாவம் இல்லைக்கா.
அதில் கை காலெல்லாம் எல்லாம் உழைச்சி சம்பாரிச்சு திங்க வேண்டியதானே.
டீ போடவாமா?
போடுங்கக்கா.
ஏன் எந்த டீ போகலாம்?
ஏன்க்கா டீ சொல்லியிருக்கான்ல, சாப்பிட்டு போகலாங்க்கா.
ஆடு
அம்மா டீ ஆர்டர் பண்ணிட்டு போறீங்க.
டீ எல்லாம் வேணாம்மா, கண்டதெல்லாம் பக்கத்தால் உட்கார வச்சுட்டு டீ குடித்தாலும். ஏ வாடி போகலாம்.
இதெல்லாம் என்ன ஜென்மங்க?
அக்கா, என்னால் தானக்கா உங்களுக்கு வியாபாரம் போச்சு. அந்த காசை நானே கொடுத்துறேன்க்கா.
அதெல்லாம் நினைச்சு நான் ஃபீல் பண்ணல, நீ ஏன் கவலைப்படுற?
நாங்களும் மனுஷங்க தானக்கா.
தாயே, இதெல்லாம் கடவுளுடைய படைப்பு தங்கம், அதுக்கு யார் என்ன செய்யறது? மனுஷனை மனுஷனா மதிக்கிறதுனால இவர்களெல்லாம் என்ன ஆளுங்க?
இந்தா இங்கே தான் இருக்கேன்.
நீ எதுக்கு ஃபீல் பண்ணாத, கடவுள் கொடுத்த வாழ்க்கை அதை சந்தோஷமா வாழ்வோம்.
முடிச்சாச்சு.
அக்கா நான் இருக்கேன்ல, கவலைப்படாத.